ஹாய் கைஸ், இன்றைக்கி நம்ம வந்து solar eclipse பற்றி தான் பார்க்க போகிறோம். இமேஜின் பண்ணிக்கோங்க, திடீர்னு நீங்கள் வெளியே வந்து மார்னிங் பார்க்குறீங்க, இருட்டாகவே இருக்குது, என்ன சன்னே காணுமே அப்படின்னு பயப்படாதீங்க. அதுதான் solar eclipse. Solar எக்லிப்ஸை பற்றி நான் இப்போ கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். சோலார் எக்லிப்ஸ்னால் ஒன்றுமே இல்லை, மூன் வந்து ஏர்த்துக்கும் சன்னுக்கும் நடுவில் இருக்கும் போது solar eclipse நடக்கும். சோலார் எக்லிப்ஸில் 3 பார்ட்ஸ் இருக்குது: அம்ப்ரா, ஆன்டம்ப்ரா, பென்னம்ப்ரா. அம்ப்ரானா நான் சொல்லியிருக்கேன்ல காய்ஸ், மூன் வந்து சென்டராக இருக்கும்னு. அப்போ வந்து சன்லேருந்து வர லைட்டை மூன் ஃபுல்லாகவே பிளாக் பண்ணினா அடுத்த பக்கம் வரவே விடாது. அப்போ தான் டே வந்து நைட் மாதிரி தெரியும். அதுதான் டோட்டல் solar eclipse. ஆன்டம்ப்ரானா மூன் வந்து கம்ப்ளீட்டாகவே சன் பக்கம் திரும்பி இருக்கும், ஆனால் என்டையராக சன்னை கவர் பண்ணாது. பென்னம்ப்ரானா சன்லைட் வந்து பார்ஷலாக எர்த்தில் ஃபால் ஆகும். அது வந்து நம்ம பார்ஷல் சோலார் எக்லிப்ஸ்னு சொல்லுவோம். இப்போ புரியுதா காய்ஸ்? சன் டேர்ன் இன்டு நைட்டுனா அது solar eclipse தான். நீங்கள் வெறும் கண்ணால் சோலார் எக்லிப்ஸை பார்க்கக்கூடாது. ஏன்னா solar eclipse நடக்கும்போது அதுலேருந்து ஹார்ம்ஃபுல்லான யூவி ரேஸ் வரும். அது வந்து நம்ம கண்ணை அஃபெக்ட் பண்ணும். ஸோ உங்ககிட்ட ஒரு கொஷின் கேட்குறேன், வீடியோவை பாஸ் பண்ணிட்டு கமெண்ட் செக்ஷனில் ஆன்சர்ஸ் கொடுங்க. Which is the longest solar eclipse? நானே இப்போ சொல்கிறேன், 7 hour 30 minutes.